வணக்கம். ஆன்மா, ஆவி, இந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம் இல்லையா? ஆனா இது ரெண்டுக்கும் உண்மையிலே என்ன வித்தியாசம்னு எப்படியாவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு நம்மளோட உண்மையான இயல்பு என்னங்கிற அந்த ஆழமான கேள்விக்குள்ள கொஞ்சம் இறங்கி பார்க்கலாம். அப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க, நீங்க உண்மையில யாரு? வேதாகமத்தை எடுத்துக்கிட்டா அது ஆன்மாவையும் ஆவியையும் தனித்தனியா பிரிச்சுதா சொல்லுது. ஆனா அந்த வித்தியாசம் என்ன? இந்த மர்மத்தை தான் நாம இன்னைக்கு உடைக்க போறோம்.
இது ஏதோ சும்மா வார்த்தை விளையாட்டுன்னு நினைச்சிராதீங்க. இந்த வித்தியாசத்தை நாம சரியா புரிஞ்சுகிட்டாதான் ஒரு மனுஷனோட பொறுப்பு என்ன, நம்மளோட நித்திய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிற விஷயங்களையே திறக்க முடியும்னு நம்ம மூளை சொல்லுது. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சரி, வாங்க இந்த புதிரோட மையப்பகுதிக்குள்ள போலாம். ஆன்மானா என்ன? ஆவினா என்ன? இது ரெண்டும் ஒண்ணுதானா, இல்ல முழுசா வேற வேறயா? இங்க பாருங்க, நம்மளோட மூலம் ஒரு தெளிவான கோட்டை போடுது. ஆன்மானா அது நீங்க, நான், நம்மளோட உணர்வுகள், நம்ம முடிவெடுக்கிற அந்த மையம். ஆனா ஆவிங்கிறது அது இல்ல, அது வேற. ஒரு தேவதூதரை போல நம்ம மேல செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு தனி சக்தி. இந்த அடிப்படை வித்தியாசம்தான் நம்மளோட இந்த முழு அலசலுக்கும் அஸ்திவாரம். எந்த ஒரு புதிரையும் அவிழ்க்கணும்னா முதல்ல அதோட பாகங்களை நாம சரியா புரிஞ்சுக்கணும். அதனால வாங்க, இந்த முக்கியமான வார்த்தைகளை வேதாகம ஆதாரங்களை வச்சு ஒன்னொன்னா வரையறுக்கலாம். முதல்ல ஆன்மா. இதுதான் நம்மளோட மைய அடையாளம். நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், முடிவுகள் எல்லாமே இங்கிருந்து தான் வருது. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, நான்னு நாம உணர்ற அந்த சாரமே இந்த ஆன்மாதான்.
இந்த வசனம் ஒரு முக்கியமான உண்மைய நமக்கு தெளிவா காட்டுது. ஒருத்தரால நம்ம உடம்ப அழிக்க முடியலாம், ஆனா ஆன்மாவை அழிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, நியாய தீர்ப்புன்னு வரும்போது ஆன்மாவும் உடம்பும் ஒன்னா சேர்ந்துதான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்ப பொறுப்பு எங்க இருக்குன்னு இது ஒரு பெரிய க்ளூ கொடுக்குது பாத்தீங்களா?
அடுத்தது ஆவி. ஆன்மா மனுஷனோட சாரம்னா ஆவிங்கிறது மனுஷன் இல்லாத வேற ஒண்ணு. தேவதூதர்கள் மாதிரி உடம்பில்லாத உயிரினங்களை குறிக்க தான் இந்த வார்த்தைய பயன்படுத்துறாங்க. இது நம்மளோட ஒரு பகுதி கிடையாது, நமக்கு வெளியில இருக்கிற ஒரு சக்தி.
இங்க பாருங்க, இந்த வசனம் தேவதூதர்களை நேரடியாவே பணிவிடை செய்யும் ஆவிகள்னு சொல்லுது. இது நாம இப்போ பேசின அந்த வரையறைக்கு ஒரு பக்காவான உதாரணம்.
பொதுவா ஒரு தப்பான கருத்து இருக்கு, அதாவது செத்துப்போன மனுஷங்களோட ஆன்மாதான் பேயாவும் இல்ல பொல்லாத ஆவியாவும் மாறுதுன்னு. ஆனா நம்ம மூலம் இத ரொம்ப தெளிவா மறுக்குது. பொல்லாத ஆவிகள் வேற, மனுஷனோட ஆன்மா வேற. இது ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம்.
சரி, இப்போ நமக்கு வரையறைகள் எல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு. இனிமே இந்த ஆய்வோட இதய பகுதிக்கே வந்துடலாம். நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கிற அந்த சுயாதீன சித்தம், அது எங்க இருக்கு? ஆன்மாவிலையா இல்ல ஆவியிலையா?
இந்த கேள்விதான் ஆசிரியரோட தர்க்க ரீதியான பகுப்பாய்வுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி. ஆன்மாவும் ஆவியும் வேற வேறன்னா அந்த ஃபைனல் டெசிஷன் எடுக்கிற பவர் யார்கிட்ட இருக்கு? வாங்க இதையும் அலசி பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா ஆசிரியரோட வாதம் ரொம்ப அழகா புரியும். வேத வசனங்கள் படி ரத்தம் ஆன்மாவோட சம்பந்தப்பட்டது. ஆனா ஆவி நேரடியா நியாய தீர்ப்புக்குள்ளாக்கப்படுதுன்னு எங்கேயுமே சொல்லப்படல. சோ எல்லா ஆதாரத்தையும் ஒன்னா வச்சு பாக்கும்போது அந்த தேர்வு செய்யற சக்தி ஆன்மா கிட்ட தான் இருக்குங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
ஆஹா, நம்ம புதிரோட ஒரு முக்கியமான முடிச்ச விழுந்துருச்சு. நம்மளோட சுயாதீன சித்தம், அதாவது அந்த சாய்ஸ் எடுக்கிற பவர் நம்ம ஆன்மாவில தான் இருக்கு. இது நிஜமாவே ஒரு ஆழமான உண்மை.
தேர்வு செய்யற சக்தி நம்ம கிட்ட இருந்தா அதோட சேர்ந்து ஒரு பெரிய பொறுப்பும் வருது இல்லையா? நம்ம ஆன்மா எடுக்கிற முடிவுகளுக்கு அதுதான் பொறுப்பேத்துக்கணும். இது நம்மள நியாய தீர்ப்பு விளைவுகளுங்கிற அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இந்த பொறுப்புச் சங்கிலிய கொஞ்சம் கவனிங்க. எல்லாம் எங்க தொடங்குது? ஆன்மாவோட தேர்வுல தான். அதுக்கப்புறம் நம்ம உடம்பு அந்த தேர்வை செயல்படுத்துற ஒரு கருவியா மட்டும்தான் இருக்கு. கடைசியா நியாய தீர்ப்புன்னு வரும்போது அந்த செயலுக்காக ஆன்மாவும் உடம்பும் ஒன்னாதான் பொறுப்பேத்துக்குது. இத பிரிக்கவே முடியாது.
இப்போ நம்ம எல்லாருக்குமே வர ஒரு கேள்விக்குள்ள நுழையலாம். இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவுக்கு என்னதான் ஆகும்? அதோட இறுதி பயணம் எப்படி இருக்கும்?
ஆன்மாக்கள் எல்லாம் பேயா மாறி பூமியில சுத்திட்டு இருக்குன்னு நம்ம நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். ஆனா இந்த மூல ஆதாரம் அதுக்கு வேதாகமத்துல எந்த அடிப்படையுமே இல்லைன்னு சொல்லுது. அதுக்கு பதிலா ஆன்மாக்கள் மரணத்துக்கு பிறகு நித்ரை, அதாவது ஒருவித ஓய்வு நிலைக்கு போகுது.
மரணத்துக்கு அப்புறம் ஆன்மாவோட பயணம் நாலு படிகளா விளக்கப்படுது. முதல்ல மரணத்துல உடம்பு அழிஞ்சிடுது. ரெண்டாவது, ஆன்மா உடம்பு விட்டு பிரியுது. மூணாவது, உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கிற ஒரு நித்திர நிலைக்கு போகுது. கடைசியா இறுதி நியாய தீர்ப்புக்காக திரும்பவும் விழிக்க வைக்கப்படுது.
இந்த நித்திரைங்கிற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். இந்த வசனத்தின்படி மரணம்ங்கிறது ஒரு முடிவு கிடையாது, அது ஒரு தற்காலிகமான ஓய்வு தான். ஆன்மாக்கள் அழிஞ்சு போறதில்ல, அது உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கு. இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சதுக்கப்புறம் நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வந்துட்டோம். இதெல்லாம் சரி, ஆனா இதெல்லாம் ஏன் முக்கியம்? ஆன்மா, ஆவி, தேர்வு, இந்த வித்தியாசங்கள்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
சுருக்கமா சொல்லணும்னா நாலு முக்கியமான உண்மைய நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஒன்னு, உங்களோட உண்மையான அடையாளம் உங்க ஆன்மா. ரெண்டு, அந்த ஆன்மாவுக்கு தேர்வு செய்யற சுதந்திரம் இருக்கு, அதனால அது பொறுப்பு வாய்ந்தது. மூணு, நீங்க செய்யற செயல்களுக்கு நித்தியமான விளைவுகள் இருக்கு. நாலு, மரணம்ங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஒரு புது ஆரம்பத்துக்கான காத்திருப்பு.
கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஆன்மாக்களா இருக்கிற நம்மளோட தேர்வுகளுக்கு நித்திய விளைவுகள் இருக்குங்கிறது உண்மையா இருந்தா, இந்த வாழ்க்கையில நாம எடுக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தேர்வு எதுவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.